வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ துளைத்த அனைத்து சந்தோஷங்களையும் திரும்ப கொடுப்பதற்காகவும் எல்லா விஷயத்திலும் உனக்கு உதவி செய்வதற்காகவும் தான் இன்று இந்த வாராகி வந்துள்ளேன். உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து விஷயங்களையும் நன்றாக அறிந்து அதற்கு நல்லதொரு தீர்வை கொடுக்கலாம் என்றுதான் இந்த அம்மா ஓடோடி வந்திருக்கிறேன். அம்மா என்றால் என்ன நீயே சொல் பார்க்கலாம். அனைத்தையும் காவல் காப்பவள், அனைத்து விஷயத்தையும் ஒன்றுக்கு ஒன்றாக பொறுமையாக நின்று தருபவள். உன்னுடைய வாழ்க்கையில் அதே போல எல்லா விஷயத்திலும் அன்பாகவும் அக்கறையாகவும் இருந்து வாழ வைப்பவள் தான் இந்த வாராகி. கூடிய சீக்கிரமாக நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் இந்த வாராகியானவள் உன்னுடைய அம்மா, உனக்கு அப்பா, அனைத்துமாக நான் இருப்பேன். உன்னுடைய துணைக்கோ, உன்னுடைய பிள்ளைக்கோ, உன்னை பெற்றவர்களுக்கோ, உன் உன்னுடைய உறவினர்களுக்கோ, உனக்கோ எந்த ஒரு ஆபத்தும் வராமல் பார்த்துக்கொள்வேன். நீ உன்னுடைய குடும்பத்தின் ஆணிவேர். நீ என்ன உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுகிறாயோ அது நடந்திடும். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நீ நினைக்கிறாயோ அது இனிமேல் வரும் காலகட்டத்தில் உனக்கு பலித்திடும். யார் எது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்திருக்கலாம் தீவினைகள், ஆனால் அனைத்தையும் முறியடித்து உன்னுடைய வாழ்வில் நான் மிகப்பெரிய ஒரு ஆளாக்குவேன். மனிதர்கள் தீங்கு விஷயங்கள் செய்கிறார்கள் என்றால் அவர்களாலேயே சில தவறான விஷ விஷயங்களை செய்ய முடியும் என்றால் தெய்வமாகிய நான் அனைத்தையும் முறியடித்து உன்னுடைய கர்ம வினையை அடித்து உதைத்து உனக்கு நல்ல விஷயத்தையும் செய்து தர முடியும். பொறுப்பான பிள்ளைக்கு ஆயிர கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதிலிருந்தெல்லாம் மீட்டு வருவதுதான் மிக மிக திறமைசாலி. நீ திறமையானவன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் நீ துவண்டு போன அனைத்து காலகட்டத்திலும் நான் உனக்கு துணையாக இருந்திருக்கிறேன். காலம் முழுவதும் உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நான் செய்திருக்கிறேன். நான் தான் உனக்கு எப்பொழுதுமே செய்வேன். எல்லா விஷயத்திலும் நான் தான் உனக்கு இருக்கிறேன் என்பதை நீ இதுவரைக்கும் அறியாமல் இருந்திருப்பாய். ஆனால் இனிமேல் தெரிந்து கொள், உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதும் நான் இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளும் என்னிடம் இருக்கிறது. பொறுப்பான பிள்ளைக்கு ஒரு நல்ல பொறுப்பான அம்மாவாக இருந்து அனைத்து விதமான கஷ்டங்களையும் எடுத்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் யோகம் வரும். உன்னுடைய வாழ்வில் பேரின்பமானது கிடைக்கும்.
நிறைய பேர் சொல்லலாம், இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் நிலையை பார்த்து உன்னுடைய வாழ்க்கையின் நிலை ஏன் இப்படி இருக்கிறது, உன்னுடைய அனைத்து வாழ்க்கையின் நிலைக்கும் நீதான் காரணம் என்று. ஆனால் இன்னும் கொஞ்ச நேர நாளில் நீயே உன்னுடைய வாழ்க்கையை தூக்கி விடுவாய். யாரெல்லாம் சொன்னார்களோ உன்னுடைய வாழ்க்கை இந்த நிலைமைக்கு ஆனதற்கு காரணம் நீதான் என்று உன் மனதை யாரெல்லாம் காயப்படுத்தினார்களோ அவர்கள் அனைவருமே வெட்கப்பட்டு தலைக்குனியும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியானது மிக உயரமாக இருக்கும். நிறைய பேர் சொல்லலாம், இவ்வளவு கஷ்டத்திலையும் எந்த ஒரு விஷயத்தையும் அனைவரும் பார்த்து இவளே தன் வாழ்க்கையை தனியாக நின்று உயர்த்திவிட்டாளே என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் கட்டாயமாக நடக்கும். பல பேருக்கு உதவி செய்யும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கை வளரும் என்றால் பார்த்துக்கொள், அப்பொழுது எப்படி உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு ஆளாகும் என்று. காலத்தின் கட்டாயம் இப்பொழுது இந்த சோதனையை நீ அனுபவிக்கிறாய். கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியை நீயே பார்த்து பிரமிப்பாய். சில சோதனையான காலம்தான் இது. அதுவே இந்த நாள் மிக சாதனையான காலங்களாகவும் மாறும். பல பேருக்கு உதவி செய்து கொண்டு பல பேருடைய வாழ்க்கையில் நீயே தனி ஆளாக நின்று தூக்கி விடுவாய். அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு திறமைகள் இருக்கிறது. நிறைய பாவங்களை மற்றவர்கள் செய்கிறார்கள். அதை பார்த்து நீயும் அப்படித்தான் செய்தால்தான் முன்னுக்கு வர வேண்டுமோ என்று நினைக்காதே. ஏனென்றால் உன் மனதில் ஒரு விஷயம் இருக்கிறது. கெட்ட விஷயம் செய்பவர்களுக்கு தானே எங்கு நல்லது நடக்கிறது. நல்ல விஷயமாக யோசிக்கிறோம், நமக்கெல்லாம் எங்கு நல்லது நடக்கிறது என்று. கெட்டது செய்பவர்களுக்கு இன்னும் நிறைய ஜென்மங்கள் இருக்கிறது. நல்லது செய்து கர்ம வினையை அனுபவித்து அதை முடிப்பவர்களுக்கு சீக்கிரமாக ஜென்மங்கள் முடிந்து நீங்கள் எங்களிடம் வந்து அடைகிறீர்கள். உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமை என்ன நீயே சொல். முதல் என்னை வந்து அடைய வேண்டும் என்பதுதான். கட்டாயமாக நீ என்னிடம் வந்து அடைவாய். ஒவ்வொரு நிமிஷமும் உன்னுடைய வாழ்வில் நீ பட்ட துன்பத்திற்கு அனைத்திற்கும் நான் மருந்து போடுவேன். சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லது நடக்கும். கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி அனைத்து விஷயங்களையும் நான் உனக்கு சொல்வேன். பொறுப்பான பிள்ளையாக இரு. எல்லா விஷயத்தையும் நல்லபடியாக தெரிந்து கொள். நிறைய பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது. ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் அவர்களை நம்பியதினால் மட்டும்தான். நீ உன்னை நம்பு. பல பேர் சொல்லலாம், உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய தவறு நடந்தது, அதற்கு காரணம் நீதான் என்று. அது எதற்குமே நீ உன்னுடைய செவியை கொடுக்காதே. செவியை கொடுத்தால்தானே அந்த விஷயமெல்லாம் உன் காதில் கேட்கும். இது போல எதிர்மறையாக பேசும் நபர்களுக்கு என்றுமே உன்னுடைய மனதில் இடத்தை கொடுக்காதே. பொன்னான பிள்ளையாக இருக்கிறாய். அனைத்து செல்வ வளங்களும் உனக்கு அடையட்டும். நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் உனக்கு தேவைப்படும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு கிடைக்கட்டும். நீயே உன் வாழ்க்கையை உயர்த்தும் அளவுக்கு மிக மிக வளர்ச்சியை நீ காணுவாய். இதில் எந்த மாற்றமும் எந்த ஒரு விஷயமும் தவறாக எந்த ஒரு விஷயமும் இதற்கு நடுவோ இல்லை இதற்கு பிறகோ நடக்காது. கண்ணு நேருக்கு நேராக இதுதான் உண்மை இதுதான் பொய் என்று பேசும் உன்னிடம் எல்லோரும் வந்து என்ன சொல்வார்கள்? நீ செய்வது தவறு, நீ இப்படி இருக்கக்கூடாது என்று நேருக்கு நேராக பேசுகிறார்கள் பாருங்கள். அவர்கள் மட்டும்தான் உண்மையானவர்கள். புரிகிறதா? நீ எதுவாக இருந்தாலும் மனதுக்குள் வைத்து கொள்ளாமல் வெளிப்படையாக பேசுகிறாய். இதனால் பல பேர் எதிரியாக மாறுகிறார்கள். உன்னுடைய குணங்கள் அப்படியே இருக்கட்டும். யாருக்காகவும் உன்னுடைய குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கை உனக்கானது. உன்னுடைய வாழ்க்கை இதற்கு நீதான் பொறுப்பு. பொன்னும் பொருளும் ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் சேர்ந்திட, எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைத்திட இந்த சாயாகிய நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். காலம் கடந்தாலும் நிச்சயமாக உனக்கு சேர வேண்டிய அனைத்து விஷயமும் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும். தோற்று போய்விட்டோமே, இனிமேல் பழைய வாழ்க்கையை நம்மால் அடைய முடியுமா என்று நினைத்து வருந்தாதே. ஏனென்றால் சீக்கிரமாக அனைத்து விஷயங்களும் நீ அடைவாய். எதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் லட்சியமாக வைத்திருக்கிறாயோ அந்த அனைத்து விஷயங்களையும் கூடிய சீக்கிரமாக நீ அடைவாய். அதில் எந்த சிறிய சந்தேகம் கூட எனக்கு கிடையாது. நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் வணங்கும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் அம்மாவாக நினைக்கும் இந்த வாராகி மீது நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் நம்பிக்கை வைக்க வைக்க உங்களுடைய வாழ்க்கையானது கீழே போகாது, மேலேதான் உயருமே தவிர நிச்சயமாக அனைத்து கட்டத்திலும் நீங்கள் உயர்ந்துதான் நிற்பீர்களே தவிர ஒரு இடத்தில் கூட தோற்று போய் நிற்க மாட்டீர்கள். புரிகிறதா என்னுடைய தங்கங்களே? உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலையும் நான் இருக்கிறேன், எல்லா விஷயத்திலையும் இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கை வந்துவிட்டதா? நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் நல்லது நடக்கும். நம்பிக்கை மட்டும்தான் ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை தரும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். ஆயுள் முழுவதும் இந்த வாராகி இருப்பேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.